மவுத் வாஷ் போட்டால் போதும், நீங்கள் ஏன் பல் தேய்க்கிறீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. ஸோ யாரெல்லாம் மவுத் வாஷ் யூஸ் பண்ணணும் அண்ட் எந்த டைப் ஆஃப் மவுத் வாஷ் வந்து யூஸ் பண்ணணும் மேம்?
சாதாரணமாக மவுத் வாஷில் வந்து ஆல்கஹால் கலந்து தான் வரும்.
ம்.
பல்ல ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு எல்லாருமே என்கிட்ட கேட்குற கொஷின், ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு வந்து நிறைய ஃபுட்ஸ் இருக்குது கண்டிப்பாக.
ம். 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 ம்.
கேரட்டு, ஆப்பிள், பேரிக்காய், அதே மாதிரி காலிஃப்ளவரு, ப்ரக்கோலி, இந்த மாதிரி ஃபுட்ஸ் வந்து
ம். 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 ம்.
வீக்கம் இல்லைன்னா கூச்சம் இல்லைன்னா ஒரு பேட் ஆர்டர், அதாவது ஸ்மெல் வருது அப்படின்னா ஆரம்ப கட்டத்திலே வந்து.
ம். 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 Amazing Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பற்கள் குறித்த சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக நம்ம கூட டாக்டர் செல்வி இருக்காங்க. வணக்கம் மேம்.
ஹாய், என் பேர் டாக்டர் செல்வி, ஆர்த்தடான்டிஸ்ட், பல் மற்றும் முக சீரமைப்பு சிகிச்சை நிபுணர்.
Super ma'am. Ma'am, so எல்லாருக்குமே இப்போ வந்து பல்லுனாலே பிரச்சனை தான் வருது. ஸோ ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி மேம் ப்ரஷ் பண்ணணும்?
ஒரு நாளைக்கு வந்து 2 முறை, அதாவது 2 டைம்ஸ் ப்ரஷ் பண்ணணும்.
ம்.
மார்னிங் எந்திரிச்சோன்னு ப்ரஷ் பண்ணணும், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணணும்.
ம். ம்.
இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
ம்.
பட் நீங்கள் என்ன தான் வந்து இந்த மாதிரி நீங்கள் ப்ரஷ் பண்ணாலும் நம்ம மவுத் வந்து 75% தான் வந்து க்ளீன் ஆகும்.
ம்.
அப்போ ரிமைனிங் 25% வந்து நம்ம யாருக்கும் தெரியறதில்ல. அது ஏன் வந்து சுத்தமாக ஆக மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரஷ் வந்து நார்மலாக பண்ணும்போது நம்ம பல்லுடைய அந்த கடிப்படுற பகுதி, அடுத்தது வந்து நம்ம சீக்ஸ் கன்னத்தை ஒட்டின பகுதி, உள்பக்கம், அதாவது நாக்கு, இந்த மேலே அன்னம், இந்த பகுதி தான் நம்ம வந்து நார்மலாக ப்ரஷ் பண்ணுறோம்.
ம். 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 ம்.
பட் ஆனால் இந்த 2 பல்லுக்கு நடுவில் ஒரு பார்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம யாரும் ப்ரஷ் பண்ணுறது இல்லை.
ம். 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 ஸோ அதை கரெக்டாக வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்கான மெத்தட்ஸ் எதனா இருக்கா மேம்?
கண்டிப்பாக இருக்குது.
ம்.
அதுக்கு வந்து என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃப்ளாசஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இது வந்து ஒரு வேக்ஸ்டு த்ரெட்டு, சரிங்களா?
ம். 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 ம்.
ஸோ இதை வந்து பற்களுக்கு இடையில வந்து விட்டு up and down motion, front and back நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பற்களுக்கு நடுவில் இருக்க அழுக்கு வந்து க்ளீன் ஆகிடும்.
ம். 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 ம்.
இல்லை சப்போஸ் உங்களுக்கு வந்து பற்களுக்கு நடுவில் கேப் வந்து ஜாஸ்தியாக இருக்குன்னா இந்த த்ரெட் மட்டும் பத்தாது.
ம்.
ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் ப்ரஷஸ், இன்டர்டென்டல் ப்ரஷ்ன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இதை வந்து அந்த கேப்ஸ்க்கு நடுவில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணலாம்.
ம்.
இது இல்லாமல் வந்து உங்களுக்கு வாட்டர் ஃப்ளாசஸ் கூட அவைலபிளாக இருக்குது.
ம்.
ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது தான் வந்து 100% வந்து உங்களுக்கு வந்து டீத் வந்து மவுத் ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆகும்.
ம். க்ளீனா மேம், என்ன மாதிரி ஆட்கள்லாம் வந்து காலைல பல்லு தேய்க்கிறதே பெரிய விஷயம். இதில் வந்து சில பேர் ஒர்க்லாம் போவாங்க இல்லையா, அவங்களாம் எப்படி மேம் 2 வேளை ப்ரஷ் பண்ணணும்னு நீங்கள் சொல்கிறீங்க?
கண்டிப்பாக நீங்கள் வந்து நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்துட்டு டயர்டாக நான் தூங்கிடுறேன், என்னால் ப்ரஷ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் இக்னோர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஓரல் ஹெல்த் வந்து கண்டிப்பாக பாதிக்கும், சரிங்களா?
ம். ம்.
ஸோ நம்ம வந்து என்னதான் டயர்டு இருந்தாலும் கொஞ்சம் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எப்படி டெய்லி சாப்பிட்றோமோ அதே மாதிரி மவுத் க்ளீன் பண்ணுறதுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் கண்டிப்பாக.
ஸோ சாப்பிடணும்னா பல்லு வேணும், அப்போ பல்ல பார்த்துக்கணும்னா ப்ரஷ் பண்ணணுன்றீங்களா?
கண்டிப்பாக.
சூப்பர். மவுத் வாஷ்லாம் வந்து ரொம்ப பூம் ஆயிட்டு இருக்குல்ல மேம். மவுத் வாஷ் போட்டால் போதும், நீங்கள் ஏன் பல் தேய்க்கிறீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. ஸோ யாரெல்லாம் மவுத் வாஷ் யூஸ் பண்ணணும் அண்ட் எந்த டைப் ஆஃப் மவுத் வாஷ் வந்து யூஸ் பண்ணணும் மேம்?
அதாவது வந்து மவுத் வாஷ் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் கேட்பாங்க, நான் ப்ரஷ் பண்ணாமல் வெறுமனே வந்து மவுத் வாஷ் மட்டும் யூஸ் பண்ணால் போதுமா அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து ரொம்ப தப்பான விஷயம். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா மவுத் வாஷ் வந்து ஒரு அடிஷ்னல் ஏஜென்ட் தான். அதாவது நீங்கள் மவுத் வந்து நார்மலாக ப்ரஷ் பண்ணி இந்த ஃப்ளாசிங், டங் கிளீனிங் இதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் அடிஷ்னலாக யூஸ் பண்ணுறதுக்கு தான் மவுத் வாஷே தவிர்த்து அது வந்து உங்களுடைய ரெகுலர் யூசேஜில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து மவுத் வாஷ் அப்படிங்கிறது வந்து ஒரு மெடிசன் மாதிரி தான். இப்போ மாத்திரை வந்து டெய்லி ரெகுலராக எடுத்துப்போமா? கிடையாது. எப்போ தேவையோ, எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவு மட்டும்தான் நம்ம எடுத்துப்போம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் மவுத் வாஷும் நம்ம யூஸ் பண்ணணும்.
அதனால இதுக்கப்புறம் ரெகுலரா பல்லு தேய்க்கணும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா பண்ணிட்டு நீங்க வந்து அடிஷ்னலா வந்து மவுத் வாஷஸ் யூஸ் பண்ணலாம். மார்க்கெட்ல வந்து நிறைய மவுத் வாஷஸ் அவைலபிளா இருக்கு. அதுல வந்து நிறைய டைப்ஸ் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஆன்டி பிளாக் இல்லைன்னா ஆன்டிசெப்டிக் மவுத் வாஷஸ் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா குளோர் ஹெக்சிடின், பெரியோகட் அந்த மாதிரி மவுத் வாஷஸ் வந்து நார்மலாக வந்து பல்லில் வந்து ஈர் பிரச்சனைகள் இருக்கு, இல்லை அழுக்கு வந்து அதிகமாக சேருது அப்படின்னா அந்த நேரங்களில் யூஸ் பண்ணலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃப்ளூரிடேட்டட் மவுத் வாஷ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து ஃப்ளூரைட் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். அது அதோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா பல்லில் வந்து சொத்தை வராமல் தடுக்கிறதுக்கு. அதுக்கு வந்து ஃப்ளூரிடேட்டட் மவுத் வாஷ் யூஸ் பண்ணாங்க. இல்லை நம்ம பல்லில் வந்து பிரேசஸ் இல்லைன்னா அலைனர் ட்ரீட்மெண்ட் கிளிப்பு போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி நேரத்துலையும் உங்கள் டாக்டர் வந்து ஃப்ளூரைட் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா நான் ஆல்கஹாலிக் மவுத் வாஷ். சாதாரணமாக மவுத் வாஷில் வந்து ஆல்கஹால் கலந்து தான் வரும். இந்த மாதிரி நான் ஆல்கஹாலிக் மவுத் வாஷ் வந்து வாயில் வந்து சில பேருக்கு வந்து எரிச்சல் வரும், இரிட்டேஷன் வரும். ஸோ அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக இந்த நான் ஆல்கஹாலிக் மவுத் வாஷ். இல்லைன்னா பல்லு க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, க்ளீன் பண்ணிட்ட பிறகு சென்சிட்டிவிட்டி வரும், பல் கூச்சம் வரும். அதை வந்து குறைக்கிறதுக்காகவும் வந்து இந்த நான் ஃப்ளூரிடேட்டட் சென்சிட்டிவ் மவுத் வாஷும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி பீட்டாடைன் மவுத் வாஷ்னு இருக்கு. அது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா, இப்போ வந்து நம்ம வாயில வந்து ஏதாவது சர்ஜரி பண்ணியிருக்கோம், இப்போ லாஸ்ட்ல வந்து விஸ்டம் டூத் அதெல்லாம் வந்து யூஸ்வலாக வந்து சர்ஜிக்கலாக தான் ரிமூவ் பண்ணுவோம். இல்லை வேற ஏதாவது தாடை அறுவை சிகிச்சை இல்லைன்னா வேற ஏதாவது கட்டிகள் ரிமூவ் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி டைம்ல வந்து உங்களுக்கு புண்ணு ஆறுறதுக்காக பீட்டாடைன் மவுத் வாஷ் யூஸ் பண்ண சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து உங்களோட டென்டிஸ்டோட ரெக்கமெண்டேஷனோட தான் நீங்கள் அதுவும் ஒரு ஸ்பெசிஃபிக் டைமில் தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி டைரக்டாக யூஸ் பண்ணக்கூடாது, வாட்டரில் மிக்ஸ் பண்ணணும். 1:1 ரேஷியோவில் டைல்யூட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். இல்லை நீங்கள் கேட்ட மாதிரி ரெகுலராக எனக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நேச்சுரல் மவுத் வாஷ் இருக்குது.
அதாவது ஹோம்மேட் நம்ம வீட்டிலேயே பண்ணலாம். கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணியில கல் உப்பு போட்டுட்டு அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணி வாய் கொப்பளிக்கலாம். இதை வந்து நீங்க ரெகுலராகவும் யூஸ் பண்ணலாம். அந்த மவுத் வாஷ்ல இருக்க அதே எஃபெக்ட் இதுலயும் கண்டிப்பா கிடைக்கும். இல்லை எனக்கு அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் வேணும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா அதுல கொஞ்சோண்டு புதினா இலை போட்டு அதை நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும்.
ஓகே மேம், இப்போ வந்து நமக்கு வந்து பல்லு வந்து அதிகமாக சொத்தையாகிறதுலாம் இருக்குல்ல மேம். ஸோ இது வந்து பல்லை வந்து கெடுக்கக்கூடிய உணவுகள் மற்றும் குளிர்பானங்கள் என்னென்ன மேம்?
கண்டிப்பா. அதாவது பல்லுக்கு வந்து எதெல்லாம் வந்து கெட்டது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சுகர், அதாவது சர்க்கரை வந்து அதிகமாக இருக்கிற ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட்ஸ், டாஃபீஸ், கேண்டீஸ், ஜாமு இந்த மாதிரி ஐட்டங்கள். அதே மாதிரி வந்து ரொம்ப ஸ்டிக்கி ஃபுட்ஸ். ஸ்டிக்கின்னு பார்த்தீங்கன்னா பல்லில் வந்து அதிகமாக ஒட்டிக்கக்கூடிய ஃபுட்ஸ், அதாவது சிப்ஸு, கிராக்கர்ஸு, ப்ராசஸ்டு ஃபுட்டு இதெல்லாம். அதே மாதிரி வந்து ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமாக உள்ள ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்தா, பிரெட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிப்ஸு, பொட்டேட்டோஸ், உருளைக்கிழங்கு, இதெல்லாம் வந்து பற்களுக்கு வந்து தீமை விளைவிக்கும். எதனாலனா பற்களில் வந்து அது வந்து அதிகமாக போய் ஒட்டிக்குது. அதே மாதிரி ஆசிட் கண்டென்ட்ஸ் அதிகமாக உள்ள ஃபுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம டெய்லி குடிக்கிற டீ, காஃபி, அதே மாதிரி வந்து கார்பனேட்டட் பீவரேஜஸ், ஃபேண்டா, கோக்கு, பெப்சி, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம பற்களுக்கு வந்து தீமை விளைவிக்கும். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் குடிக்கும்போது உங்களோட சலைவா, அதாவது வாயில வந்து அந்த எச்சில் சுரக்கிறது வந்து கம்மியாகும். அண்ட் அந்த ஆசிட் கண்டென்ட் அதிகமாகும் போது கிருமிகள் ஈஸியாக வந்து பரவ ஆரம்பிக்கும். ஸோ அதனால பல்லுல வந்து சொத்தை இதெல்லாம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு வந்து ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறோம், இல்லை வந்து உப்பு அதிகமாக எடுத்துக்கிறோம், இந்த பிக்கிள் இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாமே கூட நம்ம வாயில வந்து இந்த சலைவரி ப்ரொடக்ஷனை வந்து ரெடியூஸ் பண்ணுது. அப்போ வந்து அது வந்து நம்ம பல்லுக்கு வந்து கெட்டதாக அமையுது.
அப்போ வந்து எதுவுமே சாப்பிடக்கூடாதா மேம்?
அப்படி கிடையாது. இதெல்லாமே வந்து அளவாக சாப்பிடணும். அப்படி நீங்கள் இதை வந்து அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தீங்கன்னா பல்லை வந்து அதிகமாக நீங்கள் கேர் பண்ணணும். டெய்லி ப்ராப்பராக ப்ரஷ் பண்ணணும். இதெல்லாம் முடிச்ச பிறகு காகிள் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு அசிடிக் இது குடிக்கிறீங்க அப்படின்னா உடனே தண்ணி குடிச்சு க்ளீன் பண்ணக்கூடாது, அது வந்து இன்னும் அதிகப்படுத்தும். ஒரு மில்க், பால் அந்த மாதிரி அதை நியூட்ரலைஸ் பண்ணுற இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த ரிஸ்க் வந்து கம்மியாகும்.
ஸோ மேம், இப்போ நீங்கள் வந்து பல்லு வந்து 2 வாட்டி தேய்க்கணும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எவ்வளோ நேரம் தேய்க்கணும்? சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப நேரம் பல்லு தேய்ச்சா பல்லு தேஞ்சிரும் அப்படின்னு.
கண்டிப்பா. அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், ப்ரஷ் எடுத்துட்டு அதில் வந்து பேஸ்ட்டை ஃபுல்லாக வச்சுட்டு போட்டு நல்லா கர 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 கரன்னு அரை மணி நேரம் தேய்ச்சாதான் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு அழுக்கு போகாது, முதல்ல உங்கள் பல்லு தான் வந்து தேயும், சரிங்களா? அதனால நீங்கள் என்ன ப்ரஷ் யூஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்க, எப்படி ப்ரஷ் பண்ணுறீங்க, இது மூணும் வந்து ரொம்ப முக்கியம். நார்மலாக வந்து ப்ரஷ்ஷில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது, சாஃப்ட், மீடியம், ஹார்ட் அப்படின்னு சொல்லிட்டு. யூஸ்வலாக நம்ம காமனாக ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து சாஃப்ட் இல்லை மீடியம் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஹார்டு வந்து பல் செட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், சரிங்களா? ஸோ பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது நிறைய நொர தான் வருமே தவிர்த்து உங்கள் டீத் வந்து க்ளீன் ஆகாது. ஸோ ஒரு பட்டாணி சைஸ் அந்த அளவுக்கு வந்து பேஸ்ட் எடுத்தால் போதும். குழந்தைங்கன்னா ஒரு அரிசி அளவே போதும். அதை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரஷ்ஷை வந்து யூஸ்வலாக இந்த மாதிரியும் வைக்காம இந்த மாதிரியும் வைக்காம ரெண்டுக்கும் நடுவில் 45 டிகிரி ஆங்குலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து சர்க்குலர் மோஷனில் மேலேயும் கீழேயும் நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணணும். இதுதான் வந்து கரெக்டான டெக்னிக். இந்த டெக்னிக்கை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ப்ரஷ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களோட அழுக்கு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகும். பல்லுல வந்து தேய்மானம் வராது. நீங்கள் வந்து அதிக நேரம் வந்து ப்ரஷ் பண்ணுறதுனால உங்கள் பல்லு தான் தேயுமே தவிர்த்து அழுக்கு வந்து போகாது, இல்லை பல்லு வந்து ஒயிட் ஆகாது.
ஓகே மேம். இப்போ நம்ம இப்போ இவ்வளோ சொல்றீங்களா மேம், இப்போ பல்ல வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு என்ன மேம் பண்றது?
பல்ல ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு எல்லாருமே என்கிட்ட கேட்குற கொஷின், ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு வந்து நிறைய ஃபுட்ஸ் இருக்குது கண்டிப்பாக. என்ன மாதிரி ஃபுட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மில்க்கு, சீஸு, தயிர், இதெல்லாம் வந்து நார்மலாக வந்து கால்சியம் ரிச் ஃபுட்ஸ், கால்சியம் அதிகமாக இருக்கும். இந்த கால்சியம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளோட பல்லை வந்து ரீமினரலைஸ், அதாவது மறுகட்டமைப்பு பண்ணுறதுக்கு வந்து உதவி செய்யுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலில் வந்து கேசின்னு ஒரு புரோட்டீன் இருக்கு. இது வந்து நம்ம வாயில இருக்க அந்த அசிடிக் தன்மையை வந்து குறைக்கும், சரிங்களா? அப்போ வந்து உங்களோட இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து கம்மியாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் நம்ம உடம்புக்கு மட்டும் இல்லை பல்லுக்கும் வந்து நல்லது. ஏன்னா அதில் வந்து கால்சியம் வந்து அதிகமாக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரன்ச்சி ஃபுட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், அதாவது வந்து நல்லா கறக்கு முறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி கேரட்டு, ஆப்பிள், பேரிக்காய், அதே மாதிரி காலிஃப்ளவர், ப்ரக்கோலி, இந்த மாதிரி ஃபுட்ஸ் வந்து உங்கள் பல்லுக்கு வந்து ரொம்ப நல்லது. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் கடிச்சு சாப்பிடும்போது உங்கள் டீத்தெல்லாம் க்ளீன் ஆகும். சலைவா எச்சில் வந்து அதிகமாக வர்றதுனால அந்த கிருமிகளும் வந்து வாஷ் அவுட் ஆகிடும், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பாதாம், கேஷ்யூ நட்ஸு, வால்நட்ஸ், இந்த மாதிரி நட்ஸும் வந்து நம்ம ஹெல்த்துக்கு நல்லது மாதிரி டீத்துக்கும் ரொம்ப நல்லது. எதனாலனா இதுலேயும் கால்சியம் நிறையா இருக்குது. ரெண்டாவது உங்கள் கம்ஸுக்கும் வந்து இது வந்து ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து சீ ஃபுட்ஸ், சில வகையான மீன்கள், இதுவும் வந்து ஃப்ளூரைட் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஃப்ளூரைட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது வந்து பற்சொத்தையை வந்து வரதுக்கு வந்து கம்மி பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸு, விட்டமின் சிலாம் இருக்கிறதுனால நம்ம கம்ஸுக்கும் ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, ஸ்ட்ராபெரிஸ், அதாவது ஆரஞ்சு, லெமன், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸும் வந்து ரொம்ப நல்லது நம்ம கம்ஸுக்கு. ஏன்னா அதில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பல பேருக்கு தெரியாதது வந்து என்ன ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜைலிட்டால் அப்படின்னு சொல்லுவோம். ஜைலிட்டால்ன்றது வந்து ஒரு பிளான்ட் டிரைவ்ட் ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர், அதாவது பிளான்ட்ஸ்ல இருந்து எடுக்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னிங் ஏஜென்ட், சரிங்களா? இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கால்சியமும் அதிகமாக இருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சலைவரி ப்ரொடக்ஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. இந்த ஜைலிட்டால் வந்து யூஸ்வலாக sugar free chewing gums, syrups, paste இந்த மாதிரி இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது வந்து உங்கள் பற்களில் வந்து பிரச்சனைகள் வர்றது வந்து கம்மியாகும், சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எள்ளு. இது வந்து ஒரு மிக சிறந்த உணவு. இது வந்து rich source of calcium. Calcium வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது எள்ளுல. அதே மாதிரி அந்த எள்ளுல இருந்து எடுக்கிற எண்ணெய், அந்த எண்ணெயும் வந்து நம்ம வந்து பற்களுக்கும் ஈறுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வந்து நம்ம ஆயில் புல்லிங் பண்ணும்போது உங்களோட வாயில இருக்க அந்த பேட் ஆர்டர், பேட் ஸ்மெல், துர்நாற்றம் வந்து சரியாகும். கடைசியாக வந்து தண்ணி. தண்ணி வந்து அதிகமாக குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கும் நல்லது, பற்களையும் அது வந்து அதிகமாக சுத்தப்படுத்தும். ஸோ தண்ணி நிறையா குடிக்கணும்.
ஓகே மேம், இப்போ எல்லாருமே தண்ணி குடிக்கணும்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா.
ஓகே மேம். ஸோ இப்போ சுகர் இருக்குல்ல மேம், இப்போ சுகர் சாப்பிட்றதுனால வந்து என்ன மாதிரிலாம் வந்து அஃபெக்ட் ஆகுது மேம் டீத்? லைக் எப்படி சொல்றது, சில பேர் இப்போ நான்லாம் வந்து பயங்கரமாக சாக்லேட் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டேன் ஒரு டைம்ல, அப்புறம் வந்து எல்லா பல்லும் சொத்தையாயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்? சுகர் எப்படி அஃபெக்ட் பண்ணுது டீத்தை?
அதாவது வந்து சுகர் வந்து எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து பல்லில் வந்து ஒட்டிக்கிறதுனால வந்து சுகர் வந்து நம்ம வந்து அஃபெக்ட் பண்ணுது. ப்ளஸ் நம்ம உடம்புலையும் வந்து சர்க்கரையோட அளவு, அதாவது டயபெட்டிஸ் வரும்பொழுது உங்களுக்கு வந்து அதுவும் வந்து சேர்ந்து நம்மளுடைய டீத்தை வந்து அஃபெக்ட் பண்ணுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஒரு சுகர் வந்து ஜாஸ்தி, ஏன்னா நம்ம கண்ட்ரியில் வந்து சுகர் தான் வந்து, அதாவது டயபெட்டிஸ் தான் வந்து ரொம்ப அதிகமான நோய், ரொம்ப காமனாக எல்லாருக்கும் இருக்கிற டிசீஸ் வந்து டயபெட்டிஸ் தான். ஸோ இந்த டிசீஸ் வந்து எப்படி வந்து நம்ம உடம்புல இருக்க மற்ற உறுப்புகள் எப்படி கண்ணு, நரம்பு, மற்ற கிட்னி எல்லாத்தையும் பாதிக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய பல்லையும் வந்து கண்டிப்பாக பாதிக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து சுகர் லெவல் எப்படி இன்க்ரீஸ் ஆகுதோ அதே மாதிரி நம்ம சலைவா வாயில இருக்க எச்சில்லையும் வந்து சுகர் லெவல் வந்து அதிகமாகுது, சரிங்க. இதனால வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாயில வந்து அந்த எச்சில் சுரப்பு தன்மை வந்து குறையுது. அப்போ வந்து ட்ரை மவுத் அப்படின்னு சொல்லக்கூடிய வறட்சி வந்து வருது. அப்போ மவுத் வந்து ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா சலைவரி ப்ரொடக்ஷன் இல்லை அப்படின்னா கிருமிகள் வந்து அதிகமாகுது. அப்போ வந்து பல் சொத்தை, ஈறு பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வாய் புண்கள் அங்கங்கே வந்து புண்ணு வர ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்ட் ஆல்ட்ரேஷன், நீங்கள் வந்து ஒரு உணவை வந்து ப்ராப்பராக சுவைக்க முடியாது, அதோட சுவை வந்து உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஈறுகள் தான் வந்து மெயினாக அஃபெக்ட் ஆகும். உங்களுடைய பல், அதாவது உடம்புல வந்து சர்க்கரை வந்து அதிகமாகும் போது, சர்க்கரையோட அளவு வந்து அதிகமாகும் போது உங்களுடைய பல்லில், அதாவது ஈறுகளில் வந்து ரொம்ப வீக் ஆகும். அதில் வந்து வலி வருது, அதில் வந்து ரத்த கசிவு ஏற்படுறது, கட்டிகள் வருது, ஈறுகள் வந்து தேய்மானம் அடைஞ்சு அதை சுற்றி இருக்கிற எலும்புகளும் கரைஞ்சு பல்ல ஆடி விழுக கூட செய்யும். இந்த மாதிரிலாம் வந்து சுகர் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய ஹெல்த்தை வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். சரிங்களா? ஸோ இதை வந்து சுகரை வந்து எப்பயுமே வந்து கண்ட்ரோலில் வைக்கணும். நம்ம வந்து ரெகுலராக வந்து சுகருக்கு டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறோம், இன்சுலின் எடுத்துக்கிறோம், ஹெல்த் செக்அப் பண்ணுறோம், எல்லாமே பண்ணாலும் உங்கள் சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக டென்டிஸ்ட் போய் பார்க்கணும். ஏன்னா உங்களோட ஈர பிரச்சனைகள்னாலும் உங்களுடைய சர்க்கரையோட அளவு, அதாவது சுகர் லெவல் வந்து குறையாம கூட இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து ஓரல் கேவிட்டியை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது தான் வந்து அது வந்து உங்களுக்கு சரியாகும்.
ஓகே, இப்போ இதை வந்து அவாய்ட் பண்றதுக்கு என்ன மேம் பண்றது, இந்த இம்பாக்ட்?
இந்த இம்பேக்ட் அவாய்ட் பண்ணுறதுக்கு அதுதான் நான் சொன்ன மாதிரி உங்களுடைய சர்க்கரையினோட அளவு, அதாவது சுகர் லெவலை வந்து எப்பயுமே கண்ட்ரோலில் வச்சுக்கணும். கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா போதும், கம்மி பண்ணணும்னு சொல்லலை, கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. எப்பயுமே கண்ட்ரோலில் இருக்கணும். அது வந்து ஹோல் பாடிக்கும் நல்லது, பற்களுக்கும் நல்லது. ரெண்டாவது வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து உங்கள் டென்டிஸ்ட்டை வந்து விசிட் பண்ணுங்க. இல்லை அட்லீஸ்ட் பல் பிரச்சனை வரும்போது உங்கள் டென்டிஸ்ட்டை ஃபஸ்ட்டு பார்த்து அவங்க வந்து அதுக்கேற்ற என்ன சொல்யூஷன் கொடுக்குறாங்களோ அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் மெயின்டைன் பண்ணி உங்கள் ஃபுல் மவுத்தையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது இதை வந்து ஈஸியாக ப்ரிவென்ட் பண்ணிடலாம்.
Super ma'am. Ma'am, இப்போ ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்க வந்து எப்போ வந்து ஒரு டென்டிஸ்ட்டை வந்து பார்க்கணும் மேம்?
சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா டென்டிஸ்ட்டை பார்க்கணும் அப்படின்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை டென்டிஸ்ட் பார்க்கணும் அப்படின்றது தான் எல்லாருமே ஆஸ் அ டென்டிஸ்ட்டாக நாங்கள் எல்லாருமே ரெக்கமெண்ட் பண்ணுறது. பட் ஆனால் அதை யாரும் செய்கிறதில்ல. அட்லீஸ்ட் உங்கள் பல்லுலேயோ இல்லை ஈருலேயோ ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, அதாவது ஒரு வலி, வீக்கம், இல்லைன்னா கூச்சம், இல்லைன்னா ஒரு பேட் ஆர்டர், அதாவது ஸ்மெல் வருது அப்படின்னா ஆரம்ப கட்டத்திலே வந்து உங்கள் டென்டிஸ்ட்டை வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்போ தான் வந்து உங்களுடைய பற்கள்லையும் ஈறுகள்லையும் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். அதே மாதிரி வந்து உங்கள் பல்லில் வந்து அழுக்கு படியுது இல்லை கரை வருது அப்படின்னா ப்ரஷிங்லேயே சரி பண்ணிடலாம்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக அது முடியாது. அவங்க டென்டிஸ்ட் போய் பார்த்து அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் க்ளீனிங் பண்ண அப்புறம் நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அழுக்கெல்லாம் வராமல். ஸோ இந்த சென்சிட்டிவிட்டி வந்து வந்த உடனே பேஸ்ட் வாங்கி யூஸ் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு நிப்பாட்டிக்கணும்.
பல்ல வந்து நைட் டைமில் வந்து நர நர நரன்னு கடிப்பாங்க. அதனாலேயும் வந்து பல் தேய்மானம் வரும்.
ஓகே, இப்போ இந்த டீத் எப்படி மேம் பிரைட்டன் பண்ணுறது?
டீத் பிரைட்டன், அதாவது வெள்ளையான டீத் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க.